வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகாண்ட தமிழ் மன்னர் ராஜராஜ சோழனை பற்றி தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிறோம். ஏன்னா சதய விழா தஞ்சையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை சார்ந்து தான் இந்த வீடியோவில் அவரை பற்றின ஒட்டுமொத்த வரலாறையும் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். தமிழர் வரலாறுல எவ்வளோ மாமன்னர்களோட பெயர்கள் இடம் பிடிச்சிருந்தாலும் மன்னர்களுக்கெல்லாம் மன்னரா இப்போ வரைக்கும் நம்ம போற்றி வணங்கிட்டு இருக்கிறது ராஜராஜ சோழன். தமிழர் கட்டடக்கலையை உலகமறிய செஞ்ச இந்த மாமன்னர் இருக்கார்ல, இவரோட 1036வது சதய விழா இன்னைக்கு கோலாகலமா கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் சிறப்பம்சம் என்ன தெரியுமா? அரசு விழாவா கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு இந்த மாமன்னனோட சதய விழா. எதுக்காகப்பா சதய அப்படின்ற வார்த்தையை சேர்த்து இந்த விழா கொண்டாடுறாங்க அப்படின்ற சந்தேகம் ஒரு சிலர் ஏற்படலாம். அதை பத்தி தீர்த்து வைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு முக்கியமான ஈவெண்ட்டை சேர்ந்தது தான் இந்த ஒரு நாளை குறிப்பிடுவாங்க. அதாவது ராஜராஜ சோழன் அவர்கள் அரியணை ஏறின நாளாக இருக்கட்டும், அவரோட பிறந்த நாளாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையும் ஒரு சேர கொண்டாடுறதுக்காக தான் சதய விழா அப்படின்ற ஒன்றத்தை கொண்டு வந்தாங்க. இன்னும் இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நாளை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ரெண்டு ஈவெண்ட்டையும் புனைஞ்சி இப்போ வரைக்கும் ராஜராஜ சோழன் அவர்களோட சதய விழா கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சதய விழா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 2 நாட்கள் வரைக்கும் அமோகமாக கொண்டாடப்படும். தஞ்சை முழுக்க முழுக்கவே மக்கள் புடை சூழ்ந்து இருப்பாங்க இந்த மன்னனை தூக்கி கொண்டாடுறதுக்காக. ஆனால் ஒரு கெட்ட காலம், கடந்த வருஷம் கொரோனா காலமாக இருந்ததால் ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஈவெண்ட்டுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வருஷமும் அதே தாங்க. இந்த வருஷமும் ஒரு நாள் மட்டும்தான் இந்த சதய விழா கொண்டாடப்படுது. இது நம்மளுக்கு ஒரு பக்கம் துக்கமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அரசு இந்த விஷயத்தில் கரெக்டாக தான் யோசிக்கிறாங்க, அதையும் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா எந்த அளவு கூட்டம் கூடுதோ அந்த அளவுக்கு கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் ஒரு நாள் மட்டும் போதும்னு இந்த விழாவுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் இந்த உலகாண்ட தமிழ் மன்னரான ராஜராஜ சோழனை பற்றி மக்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதுவும் உலகவாழ் தமிழர்கள் இந்த மன்னனோட பெருமையை கண்டிப்பாக மனசில் நிலைநிறுத்தியே ஆகணும். ஏன்னா நீங்கள் இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு அப்புறம் வராங்களே சந்ததி, அவங்க கிட்ட சொல்லி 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 அவங்கள வளர்க்க முடியும். ஸோ அதனால தான் இந்த மன்னனோட ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறையும் உங்கள் முன்னாடி சமர்ப்பிக்கிறேன். முழுமையாக வீடியோவை பாருங்க. அருள்மொழிவர்மன் பேரே புதுசாக இருக்காங்க. இது வேற யாரோட பேரும் கிடையாது. நாம ராஜராஜ சோழன்னு ஒரு அரசனை பற்றி பெருசாக பேசுவோம் பாருங்க, அவரோட உண்மையான பேரே அருள்மொழிவர்மன் அப்படின்றதாங்க.
இவர் சுந்தர சோழன் வானவன் மாதவி இந்த தம்பதிக்கு ரெண்டாவது மகனா பிறந்தவர். ஆட்சி கட்டில் அமர்ற வாய்ப்பு அவரோட அண்ணனுக்கு கிடைச்சதுங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் அவரோட அண்ணனால் ஆட்சி கட்டில் அமர முடியல. அதுக்கு பிறகு அந்த அரசர் இருக்கைக்கு தேர்வானவர் தான் நம்ம ராஜராஜ சோழன். இவர் ஜனநாயக முறைப்படி, அதாவது உலகத்திலேயே முத முறையாக ஒரு மன்னர் ஜனநாயக முறைப்படி பதவி ஏற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. அந்த சாதனைக்குரியவரும் நம்ம ராஜராஜ சோழன் மட்டும்தான். இந்த பண ஓலை இருக்குல்லங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட அரசரோட பேரை எழுதி இந்த அரசர் தான் இந்த நாட்டோட தலைவராக இருக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வாக்களிப்பு நடத்தி அதன் மூலமாக ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? இப்போ நவீன காலத்தில் ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, எலெக்ஷன் சிஸ்டம். இது சோழர் காலத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த பேசிஸ்ல அரசர் அரியணையில் அமர்ந்தவர் தான் நம்ம ராஜராஜ சோழன் அவர்கள். பொதுமக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உலகத்தோட முதல் மன்னனும் இவர் தாங்க. இவர் பெண்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காரு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இவருக்கு ஆலோசனை வழங்குற பணி ஒரு பெண்மணி கிட்ட தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பெண்மணியும் ஏதோ பொதுமக்களை ஒருத்தவங்க கிடையாது, ராஜராஜ சோழனோட உடன் பிறந்த சகோதரி குந்தவை. சோழர்கள், ராஜராஜ சோழன் இந்த பெயர்களை எடுத்துக்கிட்டாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வலிமையான கடற்படை தாங்க. அந்த காலகட்டங்களிலேயே இவங்கள மாதிரி உலகத்திலேயே வேற எந்த மன்னனும் கடற்படையை வலிமையாக வச்சிருந்ததில்லை. அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே முத முறையா யானை படையை உருவாக்குனதும் வேற யாருமே கிடையாது, இதே ராஜராஜ சோழன் அவர்கள் தான். எத்தனையோ படைப்பிரிவுகள் சோழ காலத்துல இருந்தாலும் யானை படை பிரிவு மேலதான் ராஜராஜ சோழனுக்கு அளவு கடந்த அபிமானம் இருந்திருக்கு. தனக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த யானை படை இருக்குல்லங்க, இதை உலகத்திலேயே பலம் வாய்ந்ததா மாத்தணுன்றதுல ராஜராஜ சோழன் ரொம்ப தெளிவா கங்கணம் கட்டி அலைஞ்சவருங்க. இவர் ஒரு கட்டத்தில் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அவரோட பணியாட்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணியாட்கள் எல்லாருமே காடுகளுக்கு போகணும். போயிட்டு அந்த காடுகள்ல அங்கங்கே அலைஞ்சிட்டு இருக்கோல யானைகள், அதை பிடிச்சிட்டு வரணும். பிடிச்சிட்டு வந்து யானை களம்னு ஒன்று தனியாக பராமரிச்சிருக்காங்க சோழர்கள். அதாவது ஒரு பெரிய மரப்பலகை மாதிரி மிகப்பெரிய அளவில் ஒன்றத்தை வச்சிருவாங்க. எதிரில் இருந்து யானைகளை ஓடி வர வைப்பாங்க. இதை நோக்கி ஓடி வந்து இந்த பலகையில முட்டுது பார்த்தீங்கன்னா யானை. இந்த முட்டுதலுக்கு பிறகும் யானை ஸ்டெடியாக நிற்கிது, இந்த பலகை சுக்குநூறாக உடஞ்சி போகுது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட யானைக்கு போர் பயிற்சி இதுக்கப்புறம் தான் கொடுக்கவே படும். புரியுதாங்க? இன்கேஸ் வேற யானை ஓடி வருது அதே காலத்தில் அந்த பலகையில முட்டுது, ஆனால் அந்த பலகைக்கு பெருசாக சேதம் ஏற்படல, இந்த யானையும் ஸ்டெடியாக இல்லாமல் கீழே விழுந்துருச்சு. இது போல நிலைமை வருது அப்படின்னா இந்த ஒரு சில அரசு விழாக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்காகவும் அப்படி இல்லைன்னா இந்த வாகனங்கள் மாதிரி இந்த யானைகள் அப்போ பயன்படுத்தப்படும். ஸோ இந்த யானைகளை ரெண்டு வகைகளாக பிரிச்சிடுறாங்க. ஒன்று போர் பயிற்சிக்கு உகந்த யானை, இன்னொன்று இது போர் பயிற்சி வேலைக்காகாதுப்பா, இது ஒன்லி இந்த வேலைப்பாடுகளுக்கு மட்டும் தான் கரெக்டாக இருக்குன்றது. புரியுதாங்க? இப்படிதான் ரெண்டு களங்களை யானை களங்களை பிரித்து அவங்க எடுத்துகிட்டே போனாங்க. இதனால தான் உலகத்தோட அதிசக்தி வாய்ந்த யானைப்படையாக சோழர்களோட, அதுவும் குறிப்பாக ராஜராஜ சோழனோட யானைப்படை இருந்துச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானை, அதாவது சோழர் களத்தில் இருக்க ஒரு யானை 6000 குதிரைகளுக்கு சமமா. அந்த அளவுக்கு ஒவ்வொரு யானைகளுக்கும் பயிற்சி கொடுத்துருக்காங்க.
போர் தவிர்த்து மற்ற யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுமானத்துக்காகவும் அப்பப்போ பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா எப்பவுமே போர் புரிஞ்சுட்டே இருக்க மாட்டாங்க இல்லையா, அந்த நேரங்களில் கட்டுமானத்துக்கு இந்த யானைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த யானையோட தலையில ஒரு வீரர் அமர்ந்திருப்பாருங்க. அவர் தான் அந்த யானையை இயக்குவார் போர்க்களத்தில். ஒருவேளை அந்த வீரர் போர்க்களத்தில் யானையோட தலையிலேயே இறந்துட்டாரு, அதாவது யானையோட தலையில அமர்ந்திருக்கும் போதே எதிர்த்தரப்பு வீரர்களால் தாக்கப்பட்டு இவர் இறந்துட்டாரு, மேலேயே இறந்துட்டாரு அப்படின்னா சோழ நாட்டிலேயே ரொம்பவும் சிறப்புக்குரிய நபராகவும் அந்த நாட்டோட மிக சக்தி வாய்ந்த ஒரு வீரராகவும் அவர் கருதப்படுவாராங்க. யானை படையை இயக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த அளவு மரியாதையை கொடுத்திருக்கார் ராஜராஜ சோழன். இவர்கிட்ட ஒரு பக்கம் யானை படைன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் குதிரை படையும் பயங்கரமாக இருந்திருக்கு. அண்ட் இந்த ரெண்டு படைப்பிரிவு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 28 படைப்பிரிவுகளை ராஜராஜ சோழன் தன்னகத்தே வச்சிருந்தாரு. சோழர்கள் படைக்களத்தில் இருக்க வீரர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களே 10 லட்சத்தை கடந்ததா ஒரு கூற்று ஒன்று இருக்குங்க. 14 தளபதிகள். எப்படி ஒரே ஒரு சோழ களத்துக்கு 14 தளபதிகள். இதில் படை தளபதி மூத்தவராக திகழ்ந்தவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் ராமன் அப்படின்றவர். இவங்க என்ன பண்ணுவாங்க, சோழர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடுகளையும் நோக்கி படையெடுத்துட்டு போகிறாங்களே, போயிட்டு எந்தெந்த நாடுகள்லாம் அவங்க குறிப்பிட்ட பகுதிகளை கைப்பற்றுறாங்களோ அந்த இடங்களில் சிவ ஆலயங்களை கண்டிப்பாக நிறுவிட்டு தான் வருவாங்களாம். சோழர்கள் அப்படின்னு போயிட்டாலே கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சிவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. ஸோ இதனால தான் இந்த வேலையை அவங்க செஞ்சுருக்காங்க. இதோட ஒரு கட்ட நீட்சி தான் தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்கு, அதை சொல்லலாம். ராஜராஜ சோழன் கிட்ட வீரம் மட்டும் மிகுந்து காணப்படலைங்க, அவர்கிட்ட விவேகமும் அதிகமாகவே இருந்திருக்கு. அதிலும் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும்னா, ஏரிகளை காப்பாற்றுறவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட பாதத்தை என் தலையில வச்சு நான் வணங்குவேன்னு சொன்னது ராஜராஜ சோழன் தான். நீர் மேலாண்மையில இவரை மாதிரி வேற எந்த மன்னரும் உலகத்திலேயே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததே கிடையாதுங்க. கிபி 1014 ராஜராஜ சோழன் மரணம் அடைகிறாரு. இவர் மரணிச்சது எப்படின்னு இப்போ வரைக்கும் தெளிவான கூற்று ஒன்று கிடைக்கவே இல்லைங்க. அதுக்கு பின்னாடி பல கதைகள் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதில் ஒரு கதையை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் ஒரு தடவை இலங்கை நாட்டை எதிர்த்து போர் புரிஞ்சிருக்காராம். அதில் இருக்க ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை எதிர்த்து. அப்போ அந்த மன்னரை வீழ்த்தி இருக்காராம். வீழ்த்தி அந்த நிலத்தையும் கைப்பற்றி அங்கேயும் சிவாலயங்கள் எழுப்புற முயற்சியில் அவர் ஈடுபட்டிருந்தாராம். ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அவர் தன்னோட தாயகத்துக்கு திரும்பி இருக்காரு. ஸோ இந்த போர்க்காலத்தில் தோற்ற ஒரு மன்னன் சொன்ன பார்த்தீங்களா இலங்கையில், அந்த மன்னரோட மகள், அதாவது அந்த நாட்டோட இளவரசி, அவங்க ராஜராஜ சோழன் கிட்ட நெருங்கி பழகுற வாய்ப்பு கிடைச்சதாகவும் ராஜராஜ சோழன் ஆட்சியில இவங்களுக்கு முக்கியமான பொறுப்பு அளிக்கப்பட்டதாகவும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த பொறுப்பை பயன்படுத்திக்கிட்டு ராஜராஜ சோழன் கிட்ட நெருங்கின அந்த குறிப்பிட்ட இளவரசி ராஜராஜ சோழன் ஒரு தடவை ஒரு கோயில் கட்டுமானத்தை பார்வையிட்டு இருந்த போது மேலே இருந்து இவரை பின்னால இருந்து வந்த இளவரசி தள்ளி விட்டு கொன்னுட்டாங்க அப்படின்ற கூற்று இப்போ வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்குங்க. இதுல உண்மைத்தன்மை என்னன்றதை பத்தி வரலாற்று ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் ரொம்ப எலாபரேட்டா ஆய்வை முன்னெடுத்துட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்றது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் கதையா இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்களே இவரை கொன்னு இருக்காங்க. இது பதவிக்கான கொலையா கூட இருக்கலாம்னு சொல்லப்படுதுங்க. நான் சொன்னது வெறும் ரெண்டு கதைகள் மட்டும்தான். இதை தாண்டி இன்னும் ஒவ்வொரு கதைகளாக போய்கிட்டே இருக்கு. ஒரு பெண் தள்ளி அவ்வளோ பெரிய மன்னர் இறந்துடுறாரு, இந்த செய்தி வெளியே வருது அப்படின்னா வரலாற்றோட கருப்பு பக்கங்களா ராஜராஜ சோழன் பெயருக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி அந்த ஒரு நிகழ்வு அமைஞ்சிரும்ன்ற ஒரே காரணத்தினால அந்த குறிப்பிட்ட உண்மை பதிவுகள் வரலாற்றிலிருந்து நீக்கப்பட்டதா கூட ஒரு சிலர் சொல்றாங்க. ஓகே, பராமரிப்பு இல்லாத ராஜராஜ சோழன் சமாதி. இதை சொல்றது கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இவரோட சமாதியை பார்த்துருக்கீங்களா? ரொம்ப மோசமாக இருக்கும். ரொம்ப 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 மோசமாக இருக்கும். எதுக்காக சரியாக பராமரிக்கப்படலை அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் எழுதலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ராஜராஜ சோழனோட சமாதியே கிடையாதுன்னு இன்னொரு தகவலும் பயங்கரமாக கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆப்வியஸாக தோண்டி பார்க்க முடியாது. எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட் மனசு வச்ச மாதிரி தான் அந்த இடத்துல என்ன பண்ணானதை பற்றி ஒவ்வொரு விஷயமா ஃபர்தராக முன்னெடுத்துட்டு போக முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் உண்மையிலேயே அங்கே ராஜராஜ சோழன் சமாதி தான் இருக்கா, இல்லை வேற யாருன்னா ஒருத்தரோட சமாதியை இப்படி மன்னர் சமாதியை மாற்றி விட்டாங்களா, இதை பற்றின சரியான நிலைப்பாடும் இப்போ வரைக்கும் கிடைக்கலங்க. அது மட்டும் இல்லை, ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன் இவர் தந்தையை சரியாக கண்டுக்கலை, ராஜேந்திர சோழனோட ஆட்சியப்போ தந்தை அலட்சியப்படுத்தப்பட்டார்னு கூட ஒரு கூற்று இருக்கு. இவ்வளோ எதுக்குங்க, இவர் மரணத்துக்கே இவர் தான் காரணம் கூட ஒரு சிலர் சொல்றாங்க, ஆனால் நிரூபிக்கப்படலை. ராஜராஜ சோழனோட உண்மையான பேர் என்னன்றதை முதலே சொல்லியிருந்தேன், அருள்மொழிவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த raja raja அப்படின்றது சோழ நாட்டில் ஒரு துறையில சிறந்து விளங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இடப்படுற ஒரு பட்ட பெயருங்க. இதுதான் உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஷோ நல்லா பண்ணுறேன் அப்படின்னா அந்த துறையில சிறந்து விளங்குறேன்னு அர்த்தம். என் பேருக்கு முன்னாடி ராஜராஜன் சேர்த்துக்கணுங்க. ராஜராஜ கார்த்திக் மாயக்குமார் எப்படி இருக்கு? இதே மாதிரி தான் அந்த காலகட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட துறையில யாராவது சிறந்து விளங்குறாங்க அப்படின்னா அவங்க பேருக்கு முன்னாடி raja raja அப்படின்ற இடுகையை இட்டுக்கலான்ற விஷயமும் இருந்திருக்கு. இந்த இடுகை தான் மன்னர்களில் சிறந்தவர்ன்ற கண்ணோட்டத்தில் ராஜராஜ சோழன், அதாவது அருண்மொழிவர்மன் இருக்கார்ல, அவர் பேருக்கு முன்னாடி இடப்பட்டிருக்கான். ராஜராஜ சோழன் அப்படின்னு நம்ம சொன்னதுமே நம்ம நினைவுக்கு முதல்ல வர்றது தஞ்சை பெருவுடையார் கோயில். அந்த கோயிலோட நுழைவு வாயில ராஜராஜ சோழன் ஒரு தடவை கூட பயன்படுத்தினதில்லைன்னு ஒரு கூற்று இருக்குங்க. இவர் தனக்காகவே பிரத்யேகமா பக்கவாட்டில் ஒரு நுழைவாயில வெட்டி இருந்தாராம். அதன் வழியாக தான் கட்டுமான பணிகளை பார்வையிடுறதுக்கு உள்ள வந்துட்டு வெளியே போவாராங்க. ஒருவேளை எந்த விஷயம் உண்மையா இருக்கும் பட்சத்தில் இப்போதைய வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன ஒரு விளக்கத்தை முன்வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆகம விதிகளுக்கு புறம்பா கட்டப்பட்ட கோயில் தான் தஞ்சை பெருவுடையார் கோயில். அந்த கோயிலோட பொது நுழைவு வாயில் வழியா ஒரு அரசியல் படைத்தோர், அதாவது இந்த மன்னர்கள், இப்ப இருக்க அரசியல்வாதிகள் இது போல எடுத்துக்கலாம், இவங்க நுழையிறாங்க அப்படின்னா நிறைய நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் இவங்களை தாக்கக்கூடும், எதிர்காலத்துல இவங்களோட அரசியல் தலைவிதியே மாறக்கூடும். இந்த விஷயம் ராஜராஜ சோழனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவர் பக்கவாட்டு நுழைவாயில் வழியா வந்து போயிருக்காருன்னு இவங்க சொல்றாங்க. உலகத்தோட ஏதேதோ மன்னர்களை பற்றி நம்ம பெருசாக பேசியிருக்கோம். ஆனால் நம்மளோட மன்னர் ராஜராஜ சோழனை பற்றி பேசினதில் நிறைய சுவாரஸ்யமான தகவலை மக்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. மக்களே, கண்டிப்பாக உங்களை பல பேருக்கும் மெய் சிலிர்ப்பு ஏற்பட்டிருக்கும். என்னடா இது ராஜராஜ சோழன் அப்படின்னா அவரோட வரலாறு இந்த நீட்சி அடைஞ்சு போய்கிட்டே இருக்கு. கையில் கிடைச்சது மட்டுமே இவ்வளோ குறிப்புகள் அப்படின்னா அவரை பற்றி, இவரை பற்றி நமக்கு கிடைக்காத குறிப்புகள் எவ்வளோ இருக்குது, அந்த மனுஷனை எவ்வளோ படைப்புகளை நிகழ்த்தியிருப்பாரு. பா, இப்போ கூட எனக்கு புல்லரிப்பு நிற்கலப்பா. அந்த அளவுக்கு பல பேரை உணர்ச்சி வசப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த கண்டென்ட்டை மேக் பண்ணுறப்ப எங்களுக்கும் அப்படிதாங்க இருந்துச்சு. தமிழ் மன்னர்கள்லேயே சிறந்த மன்னர் ராஜராஜ சோழன் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. அதுவும் சமீபத்தில் pa ranjith அவர்களோட வழக்கு தள்ளுபடி பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது போல ராஜராஜ சோழன் அவர்களை அவமதிச்சு ரஞ்சித் அவர்கள் பொது மேடையில் பேசிட்டாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் அவருக்கு எதிராக கருத்துக்களை முன் வச்சு வழக்கு தொடுக்கிற அளவு போயிருந்துச்சு. இது எல்லாம் தாண்டி தான் ரஞ்சித் அவர்கள் எதிராக தொடரப்பட்டிருந்த அந்த வழக்கு இப்போ சமீபத்தில் முடிச்சு வைக்கப்பட்டிருந்துச்சு. இது போல வரலாற்று புத்தகங்களை வந்த விஷயங்களை அந்த குறிப்புகளை அடிப்படையாக வச்சு தான் ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்காரு, அந்த தகவலை பேஸ் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அதனால இதை ஒரு அஃபென்ஸாக எடுத்துக்க முடியாதுன்னு நீதிமன்றமே சொல்லிட்டாங்க. எது எப்படியோங்க, ரஞ்சித் அவர்கள் ராஜராஜ சோழனை பற்றி அந்த நேரத்தில் பேசினதால தான் நாம எல்லாரும் ராஜராஜ சோழனோட வரலாறை தேடி தேடி படிக்க ஏதுவாக அமைஞ்சிருந்துச்சு. அதனால அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். எப்படியோ இது கூட அந்த வழக்கம் முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து இப்ப சதய விழாவும் அரங்கேறிடுச்சு. எல்லாமே அப்படியே தொடர்ந்து நடக்குதுல்ல, இதெல்லாம் தற்செயலாக நடக்கிறதா என்னன்னே புரியலைங்க. அடுத்த ஷோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.